சொன்னது என்னாச்சு என்று தம் இளம் கணவன்களை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இளம் மனைவிகள் இப்போ நான் இதெல்லாம் எதிர்பார்த்தேன் இதெல்லாம் நடக்கலை அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கீங்க இல்லையா திருமணமாகி கணவீடு போகிற முன்னாடி உங்களுடைய எதிர்பார்ப்பு என்பது என்னவாக இருந்தது சார் ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு அவர் கொடுத்த கிஃப்டோ அதுலேயே வந்து மொத்தமாக உடஞ்சிருச்சு எல்லாமே என்ன கிஃப்ட் கொடுத்தாரு அது வச்சிருக்கேன் சார் இதோ காட்டுறேன் இதுதான் அவர் கொடுத்த ரோஸ் வேலண்டைன்ஸ் டே அப்போ கொடுத்த ரோஸ் அது திருமணமாகி முதல் வேலை அதாவது மேரேஜ் வந்து மார்ச் ஃபோர்டீன் பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு கொடுத்த ரோஸ் அண்ட் கிரீட்டிங் கார்ட் ஓ அது அடக்கமா சின்ன ரொம்ப இல்ல இந்த ரோஸ் வந்துட்டு ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பசங்க கூட கொடுப்பாங்க சார் ஆனால் இவர் எந்த தைரியத்தில் வந்துட்டு மேரேஜ் வச்சுட்டு இந்த ரோஸ் கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல ஒரு நேச்சுரல் ரோஸ் வாங்கி கொடுத்தா அது வந்து ஒரு ஒன் டே டூ டேஸ்ல வாரிடும் இது கொடுத்தா ஃபார் லைஃப் லாங் இருக்கும் அப்படின்ற அதுவும் அதுவும் இல்லாமல் வந்து அவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் இனிஷியலாக பேசும்போது வந்து ரொம்ப ஒர்க் ஹாலிக்கு அவங்க ஸோ அதனால இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி தூக்கி போட்டுருவாங்க ஸோ என்னைக்குமே வாட வாடாமல் இருக்கணும் பூ வாடிடும் அதனால ஒன்று வாங்கின பிளாஸ்டிக் பூ சரி இந்த சைஸில் ஒரு கார்டு நான் பார்த்ததே இல்லைங்க வேலிடேஷ் கார்டு சார் என் ஹார்ட் சைஸில் இருக்கிற ஒரு கார்டு சார் சரி குறைஞ்சபட்சம் ஹார்ட் வெயிட்டாக இருக்க வேண்டாமா சார் நீங்கள் அது ஃபீல் பண்ணிங்கன்னா வெயிட்டாக இருக்கும் என்ன சொல்லி கொடுத்தீங்க இந்த ரோஸ் வேலிடேஷ் என்னைக்கு சார் அவர் ப்ரோபோஸ் கூட பண்ணது இல்ல சார் ஆக்சுவலா உங்களை என்ன பனிஷ் பண்ணணும்னு முதல்ல எடுத்தோன்னு கேட்டோம்ல நிகழ்ச்சியின் துவக்கத்துல அந்த மாதிரி பச்சை குத்த சொல்லி இவருக்கு இவருக்கு பதில் நீங்க உட்காந்து உடம்பு பூரா குத்திருக்கலாம் உங்களுக்கு ஒருத்தர் பாருங்க ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்கு பாருங்க கிட்டத்தட்ட ஓகே வேற என்ன எதிர்பார்ப்பு இருந்துச்சு என்ன உடஞ்சு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போது வார்ட்ரோப்பில் எனக்கு ஒரு ஷெல்ஃபு கூட இல்லை சார் ட்ரெஸ்ஸஸ் ஒரு சைடு ஆர்ட் மெட்டீரியல்ஸ் ஒரு சைடு ஆர்ட் மெட்டீரியல்ஸ்க்கு ஒரு பெரிய பீரோவே அம்மா வீட்டில் இங்கே வந்துட்டு இப்போ கூட என்கிட்ட ஒரே ஒரு ஷெல்ஃப் தான் சார் எனக்கு என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு ஆர்ட் மெட்டீரியல்ஸும் இன்னும் பாதி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டே வரல அம்மா வீட்டில் தான் இருக்கு நான் இப்போ எதாவது பண்ணணும்னா அம்மா வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் பண்ணுவேன் பொதுவாக இந்த கம்ப்ளைண்ட் எப்பவுமே ஆண்கள் தான் சொல்லுவாங்க இப்போ இது கொஞ்சம் இதான் சார் எக்ஸ்பெக்டேஷன் வாஸ் ரியாலிட்டி நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்தாருங்க சார் ஆக்சுவலி நான் பியூர் வெஜிடேரியன் லவ் மேரேஜ் தான் நாங்கள் ரெண்டு பேரும் உனக்காக விட்டுறேன் அப்படின்னாரு ஆனால் இப்போ வரைக்கும் இல்லை சார் புரியல சார் நான் விடுன்னு தான் ஆசைப்பட்றேன் சார் பட் சர்க்கம்சன்ஸ் சுற்றி இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸு இவங்கெல்லாம் கம்பேல் பண்ணுறனால என்னால் இவங்களுக்காக அதை பண்ண முடியல ஆக்சுவலி பெட்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க என்கிட்ட பெட்ஸ் ரொம்ப பிடிக்கும் நான் வளர்த்துருக்கேன் நாய்க்குட்டி குட்டி என்ட்டி இருக்கேன் நான் ரொம்ப அதை பாசமாக ரொம்ப பார்த்துப்பேன்னு சொன்னாங்க பெட்னால் பிடிக்கும் ஆமா நான் ஃபர்ஸ்ட்டு பேச ஆரம்பிச்சம்போது அதுதான் நான் கேட்டுக்கிட்டேன் அதுக்கு ஓகே ஆமாம் எனக்கு எனக்கும் பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க பட் ஆஃப்டர் மேரேஜ் அது கிட்ட வந்தாலே ஒரு மாதிரி ஹெஸ்டேட் ஆகும் கிட்ட போக மாட்டாங்க சார் கரெக்ட்டு சார் பெட்டு பிடிக்கும் மூணு பெட் இருக்கு வீட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்ஸ்னால் வீட்டில் அங்கங்கே இருக்கலாம் பெட்ரூம் வரைக்கும் வரும் மூணு பேர் அவங்கள நம்ம வீட்டோட ஆட்கள் மாதிரியே ட்ரீட் பண்ணுவாங்க ஆக்சுவலாக பெட்டுக்கு வர்றதுக்கு பேர் தான் பெட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வெளியே கட்டிட்டு இருப்பாங்க ஆயினா கவல் தானே சார் காக்கணும் வீட்டில் வந்து ஏசி ரூம் எனக்கு முன்னாடி அது உள்ள போய் படுத்துக்குது எனக்கு அதை கட்டி போடவும் முடியாது அது குலைச்சிட்டே இருக்கும் டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கும் ஸோ உள்ள விட்டுருவோம் பட் இவங்க வந்துட்டாங்கன்னா நான் கொஞ்சம் பார்த்து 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 இருந்துப்பேன் அது ஒரு பெரிய பிரச்சனையாவே ஆகுது இப்பெல்லாம் இவர்கள் வந்து ஒரு கண்டிஷன்ஸ் விருப்பம் நான் சொன்னேன் சொன்னது என்னாச்சு நீங்கள் செய்யவே இல்லை அப்படி விளக்க சொல்கிறாங்கல்ல நானும் அப்படி தாங்க நினச்சேன் ஆனால் அந்த முகம் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க அந்த முகத்தை நான் அப்புறம் தாங்க பார்த்தேன் அப்படி தான் உங்களுக்கு எது சொல்லுவீங்க சார் மேரேஜ்க்கு முன்னாடி இந்த பொண்ணு ரொம்ப சாஃப்டான பொண்ணு பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன் சார் ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் தான் தெரியும் இவ்வளோ கோவப்படுவாங்க ஆக்சுவலாக சார் நான் அதை விட பயங்கரமா கோவப்படுவேன் இவங்க கோவத்துக்கு முன்னாடி என்னோட கோவம் ஒண்ணுமே இல்லாமல் போயிருது உதாரணத்துக்கு அவங்க ஒரு கிரேவி வந்து மைண்ட்ல வச்சிருப்பாங்க நான் ஒரு கிரேவி வந்து சொல்லுவேன் அவங்களும் அதையும் செய்வாங்க என்ன சொன்னதும் செய்வாங்க நான் உங்களுக்கு தனியாக செஞ்சு தவிர நீங்க சாப்பிடுங்க நான் செஞ்சதை நான் சாப்பிட்டுக்கிறேன் அந்த மாதிரி இதுல ஒன்று கோவம் இல்லையே உங்க சாய்ஸ் ஒன்று கேட்டீங்க நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன் எனக்கு பிடிச்ச நான் பண்ணிக்கிறேன் எனக்கு வச்சதை அவங்க சாப்பிட மாட்டாங்க சரி நீங்க ரொம்ப பயங்கரமாக பயங்கரமா கோவப்பட்டது இப்ப வட்ட அவங்க வீட்டு விஷயமா தான் சார் கோவப்படுவாங்க வீட்டு விஷயமா அவங்க அம்மா என்ன செஞ்சாங்க உங்க அம்மா சார் மேரேஜ்க்கே வரல சார் அவங்க அவங்க கால் திருமணம் நீங்க இல்ல சார் அரேஞ்ச் மேரேஜ் தான் சார் உங்க அம்மா அதை விட பெரிய கோவக்காரம் உங்களுக்கு சார் என்னோட மேரேஜ்க்கு அவங்க வர மாட்டாங்கன்னு எனக்கே அது தெரியாது சார் கடைசி நேரத்துல தான் அந்த மாதிரி ரிலேஷன்ஸ் யாருமே வரல சார் ஒருத்தர் கூட அவர் சைடுல இருந்து அவர் மட்டும் தான் சார் வந்தாரு ரிசப்ஷன் ரெண்டு நாள் கழிச்சு வச்சிருந்தோம் ரிசப்ஷனுக்கும் அவங்க ஃபேமிலில இருந்து ஒருத்தர் கூட வரல அதனால எனக்கு கோவம் இருக்கும் சார் ஆக்சுவலா அது நானே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நிச்சயம்லாம் வந்து ஓரளவுக்கு சண்டை போட்டு பண்ணிட்டேன் பட் கல்யாணத்துக்கு என்னால என்னோட அப்பா அம்மா வர வைக்க முடியாத ஒரு வருத்தம் எனக்கு இப்ப அவங்களுக்கு என்ன இருந்துச்சு இவங்க கல்யாணம் பண்ண வேண்டாம் இருந்துச்சா நிச்சயத்துக்கு அப்புறம் சார் ஃபர்ஸ்ட் ஓகே சொல்லிட்டு நெக்ஸ்ட் வேண்டாம்னு சொல்லிட்டா ஓ நீங்க சொன்ன சொல்ல வந்து மாறாம நம்ம சொல்லிட்டோம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கு வந்த பொண்ணே நினைச்சிங்க ஆமா சார் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நினைப்பாங்க நம்ம எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்த முடிவு தான்டா சரி அப்படின்னு சொல்லி நான் நினைச்சது என்னோட மேரேஜ் தான் சார் இவர் வேலை நீ கோவப்படலாமா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் என்னோட மேரேஜ்க்கெலாம் வரலனாலுமே எனக்கு ஒரு சின்ன ஒரு அஃபெக்ஷன் இருக்கும் எங்கள் வீட்டு மேலே ஒரு சில நேரத்தில் எனக்கே தெரியாமல் அவங்க செஞ்சதெல்லாம் கூட மறந்துட்டு நான் அவங்க கிட்ட நான் பேசுவேன் அப்படி பேசுறது உங்களுக்கு புரியாது நீ உங்களுக்கு கோவம்னா என்னென்னா அவங்க அம்மா இருக்கிறதுக்கு போய் கோவப்படணும் இல்லை அவங்க அக்கா இருக்கிறதுக்கு போய் கோவப்படணும் அவர்களை எல்லாம் விட்டு வந்து ஒரு மனுஷிட்ட கோபப்பட்டு தெரியாம பழைய பாஷையில ஒருதே பேசுனா மறுபடியும் மேல கோபப்படுவீங்க இது என்ன நியாயம் அது இல்ல என்ன பத்தி ஒரு வார்த்தை கூட அவங்க கேட்க மாட்டாங்க ஓகே பவி எப்படி இருக்கா நல்லா இருக்காளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க அவங்க ஒன் இயர் ஆச்சு மேரேஜ் ஆகி ஒன்னு ரெண்டு டைம் மொத்தம் தான் பேசி இருக்காங்க என்கிட்ட மத்தபடி அவர்கிட்டயே பேசிட்டு அவங்களே ஃபோன் வச்சிருவாங்க சார் இப்ப எனக்கு என்னோட அப்பா அம்மா என்னோடய தாத்தா பாட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோடய மாமனார் மாமியார் என்னோடய ஒய்ஃபோட சிஸ்டர் தம்பி எல்லாருமே ஆக்சுவலாக நான் ஒரு குடும்பத்தை இழந்தாலும் அங்கேருந்து எனக்கு ஒரு சப்போர்ட் எதுவும் கிடைக்கலனா கூட அதை விட டபுள் மடங்காக எனக்கு வந்து இப்போ எனக்கு எல்லாமே எனக்கு மேரேஜ்க்கப்புறம் நான் நிறைய சொந்தம் எனக்கு கிடச்சிருக்கதாக நான் பண்ணுறேன் சார் ஆக்சுவலாக ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா ஷீஸ் மை லேடி லக் சார் சூப்பர் ஒருவேளை நாளைக்கு அவங்க அம்மா அக்கா சொந்தம் எல்லாரும் ஓகேப்பா பரவாயில்லப்பா நீ ஒரு சிறப்பான திருமணம் நடத்திட்டப்பா நடத்தி நல்லா இருக்கப்பா உங்களை கொண்டாடுறமா அப்படின்னு அவர்கள்லாம் வந்தாங்கன்னா உங்களுடைய முடிவு என்னவா இருக்கும் வர்ணாங்கன்னா ஏற்றுப்பா சார் இப்படி அவரை பத்திரமா போற்றி பாதுகாக்கணும்ல பார்த்துக்கிறேன் சார் சூப்பர் என் மனைவியின் முகம் எனக்கு அன்று தெரிந்தது அப்படின்னு நினைப்பீங்கன்னா எதை சொல்லுவீங்க சார் மேரேஜுக்கு முன்னாடி இங்கே ரெண்டு இடத்துக்குள்ள சண்டை வரும் சண்டை வந்துச்சுன்னா நான் ஏதாவது திட்டுவேன் அவ வந்து அழுதுட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு மறுநாள் அவளே கால் பண்ணி சாரிடா என் மழை தான் தப்புன்னு சொல்லிட்டு பேசுவா நான் கல்யாணத்துக்கு அப்புறம் அதே தான் நடக்கும்னு நினச்சேன் ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடந்துச்சு ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா என்னைய போட்டு கை நீட்டுறா அப்படி இல்லைன்னா கை வரையா ஆமா சார் கை நீட்டிட்டு கோவத்தில் முஞ்சி தூக்கி வச்சுட்டு போயிடுவா நான் போய் சாரி கேட்டு பேசுகிற நிலமை வந்துருச்சு ஏமா இது வன்முறை இல்லையா அது